ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சிகப்பரிசி புட்டு எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் அரை கப்பு சிகப்பரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிங்க அரிசியை. அதுக்கப்புறம் நல்லா 5 மணி நேரம் நல்லா ஊறணும். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு காட்டன் துணி எடுத்துக்கங்க. காட்டன் துணியில் இந்த சிகப்பரிசியை 5 நிமிஷம் நல்லா காய வைக்க வேணும். நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். மிக்சி ஜாரில் அரிசியை போட்டு நல்லா பவுடராக அரைச்சி வச்சுங்க. நல்லா பவுடராக அரைச்சாச்சு. பாத்திரம் எடுத்துங்க. அந்த பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துங்க. அதில் லைட்டாக உப்பு போட்டுங்க. லைட்டாக கொதிச்சா போதும். அந்த உப்பு தண்ணியை மாவில் ஆட் பண்ணணும். நல்லா மாவை நல்லா கிளறி விட்டுங்க. கட்டி இல்லாமல் நல்லா கிளறணும். இட்லி பாத்திரத்தில் அந்த மாவை எடுத்து வைங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. 20 நிமிஷம் நல்லா வேக வைக்க வேணும். வாங்க இப்போ வெந்திருக்கான்னு பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. இப்போ நான் ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். 4 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இதை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கணும். சர்க்கரை உங்களுக்கு தேவையானவை சேர்த்துங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. என்னுடைய ஸ்டைலில் புட்டு ரெடி.